பத்திரிகையாளர் சந்திப்புல Seeman அண்ணன் ஒரு விஷயத்த கேட்டிருக்காரு. அதுக்கு என்ன ஆதாரம் இருக்குன்னு காட்ட சொல்லுங்க, இவன் பதினஞ்சு வருஷமா எங்க படுத்திருந்தான் அப்படின்லாம் கேட்டிருக்காரு. அதுவே ஒரு ஆதாரம் தான் எடுத்து காட்டுறோம். அப்புறம் அதுக்கு ஒரு ஆதாரத்தை எங்கிருந்து கொண்டாந்து காட்டணும்னு எதிர்பார்க்கிறாருன்னு எனக்கு தெரியல. அப்புறம் இவன் வந்து அந்த புகைப்படத்தை எப்படி எடிட் பண்ணான்னு ஒரு டெமோ காமிக்க சொல்லுங்க அப்படிங்கிறாரு. அதுதான் உலகம் முழுக்க இருந்து இணையத்தில் இப்படிதான் ஒரு புகைப்படம் ஒட்டப்படுதுன்னு டெமோ காட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. அதுக்கு தனியா நான் வேற ஒரு வாட்டி காமிக்கணும்னு எதிர்பார்க்கிறார். அப்புறம் இவன் பிரபாகரனை பொய்ன்னு சொல்லிட்டான் அப்படின்னு சொல்றாரு. நாங்க எப்ப சொன்னோம்? தலைவர் பிரபாகரன் தான் உலகத்திலே உண்மையான தலைவருங்கிறதா எங்களுடைய நிலைப்பாடும் கூட. இந்த விஷயத்துல ஏன் இவ்வளவு குழப்பம்னு தெரியல. அண்ணன் செங்கோட்டையன் அண்ணன் வந்து பேச சொல்லியிருக்கலாமே, எனக்கு தான் அவருக்கு தொடர்பு இல்லாம போயிட்டாரு. அவங்க கட்சியை சார்ந்தவர், அவருடைய நண்பர், ரொம்ப க்ளோஸா இருந்தவர், அவர் வந்து சொல்லியிருக்கலாமே நான் சொன்னது உண்மையா பொய்யாங்கன்னு சொல்லியிருந்தா ஒரே நிமிஷத்துல வேலை முடிஞ்சிருக்குமே. ஏன் அவரை பேச விடாம தடுத்துட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. இதெல்லாம் கூட எனக்கு பிரச்சனை இல்லை, நம்ம அண்ணன் நான் கடந்து போகணும் அப்படின்னு தான் நான் நினைச்சேன். ஆனா நேத்து திரும்பவும் என்னை பத்தி ஒரு முழு பொய்ய சொல்லியிருக்காரு. அதனாலதான் நான் விளக்கி சொல்ல வேண்டிய ஒரு தேவை ஏற்பட்டிருக்கு. நான் கண்டிப்பா இதுக்கு எனக்கு அண்ணன் ஆதாரம் கொடுத்துதான் ஆகணும். ஏன்னா இது வந்து குடியரசு இதழோ விடுதலை இதழில் தேடுற மாதிரியோ அல்லது நாட்டுடைமையாக்கப்பட்ட பிறகு ஆதாரம் கொடுக்குற மாதிரியான விஷயம் கிடையாது. அவரோட கைபேசியிலேயே இருக்கு. ஏன்னா அவரோட பல கைபேசி உரையாடல்களை பதிவு செய்யப்பட்டு இணையத்துல நான் கேட்டிருக்கேன். இதுவும் அவர் எல்லா கைபேசி உரையாடலையும் பதிவு பண்றாரு. தயவு செஞ்சு கொஞ்சம் பின்னாடி போய் நான் என்ன பேசணுங்கிறதையும் எடுத்து பொது வெளியில போட்டா நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைவேன். ஏன்னா நான் பேசுனதுக்கு உண்மைக்கு மாறா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு.